கொக்கும் நரியும் கதை.
ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் உள்ள குளத்தில ஒரு கொக்கு அந்த குளத்தில இருக்கிற மீன்களை சாப்பிட்டு வாழ்ந்து வந்தது. அதே காட்டில ஒரு தந்திரக்கார நரி ஒன்னு இருந்தது. அது அந்த காட்டில இருக்கிற மிருகங்களை அடிச்சு சாப்பிட்டு வந்துச்சு. இப்படி ஒரு நாளைக்கு அந்த நரி சாப்பிட்டு இருக்கிறப்ப அதோட தொண்டையில ஒரு எலும்பு மாட்டிக்குச்சு. பாவம், நரிக்கு ஒரே வலி, துடிச்சு போயிருச்சு. அப்பதான் அந்த நரிக்கு கொக்கோட ஞாபகம் வந்தது. உடனே கொக்கு கிட்ட போய், கொக்கே கொக்கே, என் தொண்டையில ஒரு எலும்பு மாட்டிக்குச்சு. என்னால சாப்பிட முடியல, ஒரே வலி. தயவு செய்து உன்னோட அலகு வைத்து எடுத்துவிடு. நீ என்ன கேக்கிறையோ அதை உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட கொக்கு நரி மேல இரக்கப்பட்டு தன்னோட அலகை அதோட வாயில விட்டு அந்த எலும்பை எடுத்துவிட்டது. எடுத்து விட்டவுடனே கொக்கு நரியிடம், நான் உனக்கு உதவியதுக்கு எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்டதுதான் மிச்சம். நரி கொக்கு கிட்ட சொல்லுச்சு, நீ உன் தலையை என் வாய்க்குள்ள விட்டப்ப உன்னை கடிக்காம விட்டேனே, அதே பெருசு அப்படின்னு சொல்லி ஹிஹிஹின்னு சிரிச்சுட்டு போயிருச்சு. கதை சொல்லும் செய்தி: பண்பு தெரியாதவர்களுக்கு சேவை செய்ததற்காக எந்த ஒரு வெகுமதியையும் பரிசையும் எதிர்பார்க்கக்கூடாது.